கடகராசிக்காரங்க அமைதியான தோற்றம் கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணி நிற்பாங்க அன்பால் ஏமாறக்கூடிய நம்பரை தான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதில் அதிகமாகவும் வேதனையும் பட்டிருப்பீங்க உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா கடகராசிக்காரங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்குறப்போ அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷமாக அஷ்டமத்து சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க எப்படியோ ஒரு வழியா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட தொல்லை நிவர்த்தி எல்லாமே உங்களுக்கு ஆக போகுது இதனால அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நீங்க போக போறீங்க கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்கள் வாழ்க்கையில் நிறைய இழந்திருப்பீங்க பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் அதிகமாக கடன்பட்டு நிறைய சிரமப்பட்டு கடந்த ரெண்டரை வருஷத்தை ஓட்டிகிட்டு வந்து இப்போ வந்து இந்த மார்ச் மாத இறுதியில் வந்து நிற்க போகிறீங்க வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக வந்து மார்ச் மாத இறுதிக்கு பிறகு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேர் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால இது ஒரு கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கடகராசியாக இவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருப்பாங்களாட்ட தெரியுது சூப்பராக இருக்கிறாங்களா தெரியுது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த ரெண்டரை வருஷமாக வந்து ரொம்பவே சாப்பாடு கூட கஷ்டப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு வைக்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க எல்லாேருமே வந்து சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகுது பெயர்ச்சி நினச்சி தான் வந்து எல்லோரும் பயப்படுவாங்க ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகுக்கு எது என்ன பண்ணுவார்னே தெரியாது அது கண்டே பிடிக்க முடியாது இருந்தாலுமே கூட இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கசப்பு வேதனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க நம்ம வாழ்க்கை இப்படியாக இருந்துருமா நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மிகவும் ராஜயோகத்தை கொண்டுள்ள நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லா நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்களை தேடி வந்திருக்கும் கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நின்னே எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கடந்த காலகட்டங்களில் இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணும் ஒரு எண்ணம் சுத்தமாகவே போய் போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க உங்களால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் கடகராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி சொல்லி கேட்ட மாட்டீங்க என்ன கடந்த ரெண்டரை வருஷத்தில் நிறைய சாப்பாடு கூட கஷ்டப்பட்டாலும் கையில் காசே இல்லைனாலும் கேட்கும்போது எடுத்து கொடுக்கக்கூடிய மனசுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடகராசிக்கு மட்டும்தான் இருக்குது வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது ஏன்னா வந்து வேலையின் அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் குரு பகவான் இருந்து இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போய் அங்கே போய் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரியற நபர்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும் ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக ஏதோ பத்தாயிரம் சம்பளம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்காக வந்து குடும்ப கஷ்டத்துக்காக நிறைய நபர்கள் வந்து ஓடிக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேலையாக இருக்கும் உங்களுக்கு வேறு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆட்டம் ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்புறம் வந்து நிறைய ஜாப் எல்லாமே ட்ரை பண்ணுவீங்க இன்ட்ரி வரைக்கும் போவீங்க ஆனால் வேலை கிடைக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைகள் நிச்சயமாக கிடைக்க போகுது குருவுடைய பார்வை டைரெக்டாகவே இருக்குது இனி பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வுக்கு போக போகிறீங்க கோர்ட்டு கேஸ்னால் அலையிற நபர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும் திருமணமாகாத கடகராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக அமையும் கடந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிற மாதிரி வருவாங்க திடீர்னு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி யாரா யாராவது மூலமாக ஏதாவது சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை வந்து கடகராசிக்காரங்க வந்து அனுபவிச்சுட்டு வரீங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிப்பாங்க ஆனா வந்து பண்றதுக்கு ஒரு தயக்கமா இருக்கும் ஏன்னா இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும் சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படி ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய ஆண்களும் பெண்களும் யோசிக்காமல் இருக்கிறீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வரைக்கும் ஒருத்தருடைய துணை இல்லாமல் சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம் கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேயர்களுக்கு விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அமையும் என காரணம் பற்றி உங்களுக்கு அஷ்டம சனியால் நிறைய நல்லது எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில் இனி சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலில் செய்த கருமாவிற்கு ஏற்ற தண்டனை தான் கொடுப்பார் அதன் பிறகு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில் செஞ்சு தந்துருவாரு சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்து வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக பிரச்சனை கொடுத்தவங்க இனி பிரச்சனை பண்ண மாட்டாங்க நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு அதாவது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு எல்லா சலுகையும் எல்லாமே கிடச்சிருக்கும் ஆனால் நீங்கள் அண்ணன் அப்படியே தான் இருப்பீங்க இதை நினச்சி ரொம்பவே வந்து மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்க இது உங்களுக்கு ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பாராத உயர்வை அடைய போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சில வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடையில் தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழில நல்ல லாபம் கிடைக்கும் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு வருட கிரகங்களுடைய பயிற்சி நடக்க போகுது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் அதன் பிறகு பார்த்திங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகவேது பயிற்சி நடக்க இருக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் மீனத்தில் இருக்கும்போது கடகராசிக்கு மட்டுமல்லாமல் பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல பலன்களை எல்லாமே வந்து சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார் அதில் குறிப்பாக அனைத்து பலன்களையுமே வந்து கடகராசிக்கு தரப்போகிறார் ஏன்னா அஷ்டம சனியோட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாக கெட்ட விஷயம் எல்லாமே முடிஞ்சு போய் நல்லது மட்டுமே உங்களுக்கு சனி பகவான் அடுத்தடுத்து பண்ண போகிறார் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய இந்த ஆறேழு மாதங்களில் நடக்கப்போகுது குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது அஷ்டம சனியால் வந்து உங்கள் குடும்பத்தில் ஃபங்க்ஷனே நடந்திருக்காது இதை நினச்சி பெரிய வீட்டில் கூடிய பெரியவங்க இல்லை வேறு பக்கம் ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம் உங்கள் பற்றி இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்க வீடுகளில் நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பாக வரப்போகுதும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது நீங்கள் கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கடகராசி காரங்க கொஞ்சம் நிதானமா இருந்தீங்க அப்படின்னா போதும் உங்களுக்கு மிகுந்த நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சு போயிடும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய அபரிவிதமான வளர்ச்சி இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமைப்பட்டு வெளியே போய் புரளியும் பேசக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போது தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பு நிச்சயமாக கிடைக்க போகுது ஏன்னா வர இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இப்போ தேர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து குழப்பத்திலையும் பயத்தோடு இருப்பீங்க ஒரு நானூற்றம்பது மார்க் மேலே வந்துன்னா பரவாயில்ல நல்ல காலேஜ் கிடைக்கும் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்கள இந்த ரெண்டரை வருஷமாக வந்து அஷ்டமத்து சனியால் ரொம்ப உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க நீ வரக்கூடிய நாட்களில் உங்களை பயமுறு அச்சுறுதி வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலக போகுது சர்க்கரை நோய்கள் ரத்த கொதிப்பு போன்றவை எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் உங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும்